ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மானிட்டைசனில் நிறைய ரூல்ஸ் எல்லாம் மாறி இருக்குது. இப்போ ஜூன் பதினஞ்சுக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு வந்து பார்த்தோன்னா சேனல் வந்து பைசா வந்து இல்லாமல் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆக போகுது தெரியல. நிறைய விதிகள்லாம் மாறியிருக்காங்க. அதில் ஒரு விதி என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவை வந்து விரும்பி வந்து எல்லோரும் பார்த்துருக்கணும். இது வந்து ரொம்ப சரியான ஒரு முறை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எனக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கும்போது ஒரு வீடியோவை இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து வந்து எனக்கு டாலரே வந்து வரல. மாதத்துக்கு வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டால் ஒன்றரை டாலர் வந்து வரும். ஒன்றரை டாலர் சில தடவை வந்து பார்த்தா அரை டாலர் கூட வந்திருக்கு. எனக்கு இப்போ நினச்சா கூட சிரிப்பாக வருது. ஒன்றரை டாலர் ரெண்டு டாலர் தான் வந்து வந்தது. என் மொதல் சேனலில் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஆனால் இப்போ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா வியூஸ் வந்து நிறைய பேர் பார்த்தா மட்டும்தான் உங்கள் சேனலில் மானிட்டைசேஷன் கொடுக்க போகிறாங்க. இது வந்து ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு பத்து டாலர் வந்து வச்சா வெரிஃபிகேஷன் ஆகணும்னு உங்களுக்கு தெரியும். அப்படி பத்து டாலர் வருது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு மேலேவே ஆச்சு. ஏன்னா ஒன்று ஒரு பத்து மாதத்துக்கு மேலேயே ஆச்சு சொல்கிறேன். ஏன்னா மாதம் ஒரு டாலர் வந்து இப்போ நிறைய வியூஸ் பார்த்திங்கன்னா இப்போ அதே இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் இருபத்தஞ்சி டாலர் கிடச்சிது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் வந்து மானிட்டைசேஷன் இருந்தது. அதனால் ஒரு ஐம்பத்தஞ்சு டாலர் கிடச்சிது. ஆனால் அதை எடுக்க முடியறதுக்கு எடுக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு. தொடர்ந்து அதுக்கப்புறம் அந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா என்னால் ரன் பண்ணவே முடியல. அப்படியே நான் விட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு சேனலுக்கே போயிட்டேன். ஏன்னா அந்த மானிட்டைசேஷன் வரணும். அதில் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வந்து மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சு மாதமே இரநூறு முந்நூறு டாலர் கூட எனக்கு வந்தது. கிட்டத்தட்ட இருபத்தொம்பதாயிரம் ரூபா கூட வரையும் வந்து மாதம் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ அதையும் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் பதினஞ்சுக்கு அப்புறம் ரூல்ஸ் பயங்கரமாக ஆக போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணிட்டாங்க. ரீயூஸ் போடக்கூடாது, ரேட் போகக்கூடாது. உங்கள் சொந்த வீடியோவாக இருந்தாலும் வந்து மானிட்டைசேஷன் கொடுத்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. சொந்த வீடியோ இருந்தாலும் நிறைய எஃபெக்ட் கொடுத்துருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு பொது இடத்துல வந்து ஒரு கோயிலில் வந்து எடுக்கிறீங்கன்னா அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் எடுத்திருப்பாங்க. முன்னால் உங்கள் சொந்த கண்டென்ட் அப்படின்னா நம்ம கோயிலை மட்டும் போட்டோம். இன்னுமே அப்படி போடக்கூடாது. அந்த கோயிலை மட்டும் போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நீங்கள் பேசுகிற மாதிரி வந்து போடலாம். அப்புறம் நீங்கள் வந்து இந்த கோயிலை பற்றி விவரங்கள் சொல்லலாம். இப்படிலாம் நிறைய எஃபெக்டில் கொடுத்தா மட்டும்தான் ஒரிஜினல் கண்டென்ட் ஆகும், இல்லைன்னா ரீயூஸ் ஆகும். இப்படி நிறைய வந்து கொண்டுட்டாங்க. திரும்ப திரும்ப போடக்கூடாது, திரும்ப திரும்ப டேக் பண்ணக்கூடாது, நிறைய கொண்டு வந்தாங்க. அது எத்தனை பேருக்கு மானிட்டைசேஷன் கிடைக்குன்னு தெரியல. எனக்கு கூட மானிட்டைசேஷன் கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டாகவே இருந்திருக்கு. அதனால் இனிமேல் போடுற வீடியோக்களை இதுவரையும் போட்ட வீடியோக்கெல்லாம் விடுங்க. இனிமேல் போடுற வீடியோக்களை வந்து நல்லா எல்லா ரூல்ஸையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நீங்கள் போடுங்க. போட்டிங்கன்னா முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியல, நிறைய வீடியோக்கள் யூஸ்டு போட்டேன்னா மட மடன்னு அதை டெலிட் பண்ணிடுங்க. மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சேனலை ரொம்ப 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 கவனமாக பாருங்கள். ஒரு வீடியோ போடுறதுக்கு பத்து தடவை போடுங்க. அதில் முக்கியமான விஷயம் எப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ, இப்போ எனக்கெலாம் டாலர் கம்மியாயிடுச்சு அப்படின்னா இப்போ தொண்ணூத்தஞ்சு டாலர் ஆயிடுச்சு அப்படின்னா கடகடன்னு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஏழு வீடியோ போடுவேன். இனிமேல் அப்படி போடவே முடியாது. இப்போ நிறைய போடுறது அப்படின்னா அது கூட அந்த மானிட்டைசேஷன் கேன்சல் பண்ணும் அப்படி ஆகிட்டாங்க. பணம் சம்பாதிக்க ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக ஆகிட்டா கேள்விக்குறியாகவே ஆக்கிட்டாங்க.
அப்படின்னு சொல்லாமல் ரியாக்ஷன், இப்போ அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட்டு ரியாக்ஷன் பண்ணாங்கன்னா அதை ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் அந்த அப்படி கிடையாது, ரியாக்ஷன் பண்ணக்கூடாது. உங்கள் ஒரிஜினல் வீடியோ போட்டு நீங்கள் ரியாக்ஷன் பண்ணிக்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே ஆனால் அடுத்தவங்க வீடியோ போட்டு நீ ஒரிஜினல் நீ ரியாக்ஷன் பண்ணால் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரீசடி இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன். இந்த கண்டிஷன்லாம் பார்த்தா நமக்கு தலையே சுற்றுதுன்னு சொல்லலாம். மானிட்டைசேஷன் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரில. முடிஞ்ச வரை முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த சேனல் அந்த சேனல் இல்லைன்னா புதுசாக ஒரு சேனல் எல்லா ரூல்ஸையும் வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்ப்போம். இல்லைன்னா ஃபஸ்ட்லேருந்து எல்லா வீடியோவும் அழிச்சிட்டு முதலேருந்து வரும், முதல்லேருந்து ஆரம்பம், முதல்லேருந்தான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி முதல்லேருந்து நம்ம ஆரம்பித்தா தான் நம்ம சேனலுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கும். அது என்ன பண்ணணும், ஃபஸ்ட்லேருந்து வந்து எதெல்லாம் உங்களுக்கு டவுட்டாக இருக்கோ அத்தனை வீடியோக்கள் இருக்காது. கொஞ்சமாக வந்து நூறு இரநூறு வீடியோ போட்டாங்களும் ஓகே. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ஓரளவு வந்து அழிச்சிருக்கேன். இன்னும் வந்து டெலிட் பண்ணணும் அப்படின்னா அதை அதுக்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நான் மானிட்டைசேஷன் வந்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து கஷ்டப்பட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் ஒரு லட்சம் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் ப்ரைவேட்டில் போடுறேன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் போடாதீங்க, சேனலுக்கு பிரச்சனை வரும். ரீயூஸ்டு அப்படின்னா ஃபுல்லாகவே டெலிட் பண்ணிடுங்க. டெலிட் பண்ணால் தான் என்றைக்குமே பிரச்சனை வராது. ஏன்னா நாளைக்கு ப்ரைவேட்டில் உள்ளது பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் என்றைக்குமே கேன்சல் ஆகும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.